Hi guys, welcome to KAVIN RABBIT FARM. நம்ம பண்ணையில் 32 நாள் ஆகியும் ஒரு தாய்முயல் குட்டி. இந்த நியூசிலாந்து ஒயிட்டு ஒரு வாரமாக கூண்டு கட்டுது, முடி பிச்சு வைக்குது, மெஸ்டெல்லாம் நல்லா ஃபார்ம் பண்ணுது. பட் ஆனால் குட்டி போடலை. 32 நாள் தாண்ட போகுது. இன்றைக்கி நைட்டு போயிடுச்சுனாக்கா 32 நாள் கம்ப்ளீட் ஆகிடும். அப்படி குட்டி போட்டுச்சுன்னா நாளைக்கு வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். என்ன குட்டி போட்டுச்சு, எத்தனை குட்டி போட்டுச்சு, எப்போ குட்டி போட்டுச்சுன்னு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for watch. நேற்று ஒரு ஷார்ட்ஸு நான் அப்லோட் பண்ணியிருந்தேன், அதனுடைய கண்டினியூஷன் தான் இந்த வீடியோ. அதாவது 32 நாள் ஆகியும் குட்டி போடாமல் இருந்த நியூசிலாந்து ஒயிட் அது நைட்டு குட்டி போடணும்னு எதிர்பார்த்தோம். அதே போல் குட்டி போட்டுச்சு. அது எத்தனை குட்டி போட்டுச்சுனாக்கா ஒரு குட்டி தான் போட்டுருக்கு. அதுவும் நியூசிலாந்து ஒயிட்டாக தான் வரும். ஒரு குட்டின்றதுனால நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. 2 நாள் லேட் ஆனதுனாலையும் நான் முடியும் முளைச்சிட்டு குட்டி போட்டுருக்கு. இங்க பாருங்கள், எந்த அளவுக்கு ஸ்கின்னே தெரியாத அளவுக்கு முடி முளைச்சிருக்கு. இது ஒரு வாரத்துக்கு அதிகமாகவே இது கூண்டு கட்டுன்னு இருந்துச்சு. அது இல்லாமல் மெஸ்ட்டெல்லாம் நல்லா ஃபார்ம் பண்ணி வச்சிருந்துச்சு. காலையில் பார்த்தாக்கா குட்டி போட்டுட்டு மெஸ்ட்டே இல்லாமல் பண்ணி வச்சுருக்கு. மொத்தம் கேஜி கீழே போயிட்டு இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நேற்று வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மெஸ்ட்டாக இருந்திருக்கும். இப்போ பாருங்கள், மெஸ்ட்டே இல்லை. Thank you for வாட்சிங்.